அலாம் வலைக்கும் என்னுடைய கேள்வி வந்து தலைக்கு காலுக்கும் மசகு சட்டம் இருக்குல்ல அது வந்து இப்போ ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கெலாம் போகிறவங்க வந்து சாக்ஸ் போட்டிருப்பாங்க அப்போ அவங்க வந்து அதே அதே மசகு சட்டத்தை யூஸ் பண்ணிக்கலாமா இது வந்து எல்லா கால யூஸ் பண்ணக்கூடாது குளிர்காலம் வெயில் காலம் எல்லா காலத்துலேயும் யூஸ் பண்ணக்கூடியதா அப்படி தலைக்கும் கால் வைக்கும் மசகு செய்கிறது சம்மந்தமாக கேட்கலாம் இப்போ தலையில் ஒருத்தவங்க கேப் போட்டிருக்கிறாங்க அல்லது தளப்பாக கட்டியிருக்கிறாங்க அல்லது ஸ்கார்ஃப் போட்டிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து தலையில் மசகு செய்து கொள்ளலாம் அதே மாதிரி கால் ஷாக்ஸ் அணிஞ்சு அணிகிறாங்க இதுக்கெல்லாம் மசகு செய்து கொள்வதற்குரிய ஒரு சட்டம் மார்க்கத்தில் இருக்கு அது சட்டம் என்னன்னு சொன்னால் முதலாவதாக முதல் நிபந்தனை நம்ம தூய்மையாக இருக்கணும் தூய்மையாக உள்ள நிலையில் தலையில் ஸ்கார்ஃப் அணிந்திருக்கணும் அல்லது தலையில் தலப்பாகை அணிந்திருக்கணும் தூய்மையாக உள்ள நிலையில் காலுறை அணிந்திருக்கணும் தூய்மையாக உள்ள நிலையில் அணிகிறதுனா என்ன நீங்கள் ஒழு செய்கிறீங்க ஃபஸ்ட்டு ஒழு செஞ்சிட்டிங்க ஒழுவ செய்துவிட்டு எல்லாத்தையும் கரெக்ட் நேரடியாக நேரடியாகவே முகத்தை கழுவுறீங்க நேரடியாக தலையக்கி மசல் செய்கிறீங்க நேரடியாக காலை கழுவிட்டீங்க இப்போ ஒழு செய்ததற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க காலைல ஷாக்ஸ் போட்டீங்க தலைக்கு ஒரு தளப்பாகவையோ அல்லது ஒரு தொப்பியோ அல்லது ஸ்கார்ஃபையோ போட்டோம் அப்படின்னா இப்போ நீங்கள் தூய்மையாக இந்த அணிந்து விட்டதற்கு பிறகு உங்களுக்கு இதற்கப்புறம் நீங்கள் ஒழு செய்யக்கூடிய நேரங்கள்ல எல்லாம் அந்த ஸ்கார்பை கலட்டணுங்கிற அவசியம் இல்லை ஸ்கார்ஃப் மேலேயே நீங்கள் என்ன செய்யலாம் மசகு செய்யலாம் தளப்பாகி அணிந்திருந்தால் தளப்பாகின் மீது நீங்கள் மசகு செய்து கொள்ளலாம் ஷாக்ஸ் அணிந்திருப்பவர்கள் சாக்ஸின் மீது மசகு செய்யலாம் அதன் சட்டம் என்னன்னா உள்ளூர் வாசியாக இருந்தால் ஒரு நாள் இன்னைக்கு காலையில் சுபூக்கு நீங்கள் ஒழுவு செய்து விட்டு சாக்ஸ் அணிகிறீங்க அல்லது தளப்பாக கட்டுறீங்க அப்புடின்னா அடுத்த நாள் சுப்பு வரையிலையும் நீங்கள் தலையின் மீது மசகு செய்து கொள்ளலாம் காலுரையின் மீது மசகு செய்யலாம் ஒரு நாளைக்கு உங்களுக்கு சலுகை பயணத்தில் இருப்பவர்களுக்கு மூணு நாள் இந்த ஒரு நாள் அல்லது மூணு நாள் சலுகையை எப்படி பயன்படுத்துறதுனா இப்ப சாக்ஸ் அணிஞ்சிருப்போம்ல ஒழு செய்ய வரீங்க தூய்மையா சுப்பு உள்ள அணிஞ்சாச்சு இப்போ லுஹர் லுகருக்கு சாக்ஸ் காலிலே தான் இருக்குது கலட்டாம வச்சிருக்கீங்க கலட்டாம இருக்கா நீ சும்மா கல்டி கட்டி மாட்டுறது இல்லை கலட்டாம இருக்குது தலையில தளப்பாக கலட்டாமல் இருக்குது இப்போ என்ன செய்ய ஒழு செய்ய போறோம்னா இப்ப தளப்பாகி கலட்டணுங்கிற அவசியம் இல்லை நீங்கள் விரும்பினா கலட்டலாம் அது வேற கலட்டணுங்கிற அவசியம் இல்லை தண்ணீர் எடுத்துக்கொண்டு இப்படி மசகு செஞ்சா போதும் அதே மாதிரி கால் ஷாக்ஸ் அணிஞ்சிருப்போம்ல தண்ணீரை எடுத்துக்கொண்டு மேல் புறமா மேல் புறமா இப்படி மேலிருந்து கீழாக மசது செஞ்சால் போதும் அது ஷாக்ஸ கழட்டி காலை கழுவுணுங்கிற அவசியம் இல்லை ஒரு நாள் உள்ளூர் வாசியாக இருந்தால் ஒரு நாள் வெளியூர் வாசியாக இருந்தால் மூணு நாள் இந்த சட்டம் இருக்கும் கலட்டி இருக்கக்கூடாது நீங்கள் அப்படி அணிந்த நிலையிலேயே அது இருக்கணும் கலட்டி இருந்தால் அந்த சலுகை வந்து உங்களுக்கு என்னவாகிடும் போயிடும் அதே மாதிரி எப்போ உங்களுக்கு போயிடும் சொன்னால் குளிப்பு கடமையாகிவிட்டால் இல்ல இடத்துல ஈடுபட்டோம் கனவின் மூலமாக ஒருத்தருக்கு குளிப்பு கடமையாகி விட்டது என்று சொன்னால் அப்போ அவங்க முழுமையாக குளிக்கணும் குளித்து தூய்மையாக அப்ப மசம் செஞ்சால் பத்தாது முழுமையாக குளித்து தூய்மையாகி ஒழு செய்து மீண்டும் அணிய வேண்டும் ஷாக்ஸையும் அதை தளப்பாகி மீண்டும் அணிந்து கொண்டால் அதற்கு பிறகு அவருக்கு அந்த ஒரு நாளுங்கிற சலுகை வந்தோம் இப்போ அவங்க அதில் கேட்குறது எதை கேட்குறாங்க இது எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடியதான் ஆபீஸுக்கு போறாங்க அப்ப செய்யலாமா அது குறிப்பிட்ட ஒரு கால சூழ்நிலையில் மட்டும் பொருந்தக்கூடிய ஒன்றான்னு கேட்குறாங்க எல்லா காலத்துலேயும் பொருந்தக்கூடிய தான் குளிர்காலமாக இருந்தாலும் வெயில் காலமாக இருந்தாலும் பயணத்தில் இருந்தாலும் உள்ளூராக இருந்தாலும் அதான் நான் சொன்னாங்க உள்ளூர் வாசிக்கு ஒரு நாள் நாங்கள் பயணத்தில் இருக்கிறவருக்கு மூணு நாள் நாங்கள் உள்ளூர் வாசியாக இருந்தாலும் வெளியூர் வாசியாக இருந்தாலும் அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று தான் அது அல்ல நமக்கு வழங்கியிருக்கிற ஒரு சலுகை நடத்தும் இப்போ தொழுகையை சுருக்கி தொழுகிறோம்ல பயண தொழுகைஞ்சு வரோம்லங்க நாலு ரக்கா தொழுகை ரெண்டு ரக்கா தான் சுருக்கி தொழுகிறோம் இரு நேர தொழுகையை ஒரே நேரத்தில் சேர்த்து தொழுகிறோம் இந்த சலுகை கூட முதல்ல துவக்கத்தில் எப்படி வழங்கப்பட்டுச்சு எதிரிகள் போர் தொடுக்கிற அச்சம் இருந்த காரணத்தினால தான் தொழுகையை சுருக்கி தொழுகிற சலுகையை விளங்கப்பட்டுச்சு அல்ல குரான் அப்படி தான் சொல்ல ஃபலைசா அலைக்கும் ஜுனாகும் அண்ட் தக்ஸுரும் இன சலாம் நீங்கள் தொழுகையை சுருக்கி தொழுவது உங்கள் மீது குற்றம் இல்லை எப்போ இன் ஹிப்தும் எஃப்தினக்கும் உள்ளதின கஃபரும் இறை மறுப்பாளர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு சோதனையை தந்துவிடக்கூடும் என்று நீங்கள் அஞ்சினால் காப்பீர்கள் மூலமா இறை மறுப்பாளர்கள் மூலமா எதாவது ஒரு பாதிப்பு வந்துடும் ஒரு ஆபத்து வந்து விடும் என்று நீங்கள் அஞ்சினால் தொழுகையை நீங்கள் சுருக்கி தொழுவது உங்கள் மீது குற்றம் இல்லை என்று அல்லாஹ் சொன்னான் அப்போ சகாபாக்கள் வந்து ரசுல்லாட்டை கேட்கிறாங்க அல்லாஹின் தூதரே அல்லாஹுல எதிரிகளினுடைய அச்சம் இருந்தால் தானே தொழுகையை சுருக்கி தொழுகிறதுங்கிறான் இப்போ தான் எதிரிகளின் அச்சமே இல்லையே இப்போ நமக்கு எதிரிகளுடைய அச்சம் இருக்கா நீங்கள் எதிரிகளுடைய அச்சத்தின் காரணத்தினாலேயே சுருக்கி தொழுகிறோம் இல்லை அப்போ எதிரிகளுடைய அச்சமே இல்லையேன்னு கேட்கும்போது என்ன நினைச்சிட்றோம் அல்லாஹ் அது வழங்கியிருக்கிற சலுகை அது அல்ல நமக்கு சலுகை தந்துட்டான் தேவைப்பட்டால் அந்த சலையை நம்ம பயன்படுத்திக்கலாம் எதிரிகளின் அச்சம் இல்லாவிட்டாலும் அந்த சலுகை என்பது பொதுவாக எல்லா காலத்திலையும் பயணத்தில் இருக்கிற காலம் எல்லாம் அவருக்கு அந்த சலுகை உண்டு துவக்கத்தில் எதிரிகளின் அச்சம் இருந்தால்தான் தொழிலை சுருக்கி தொள்ளலாம் என்று இருந்தது பயணத்தில் இருந்தால் தொழிலை சுருக்கி தொள்ளது அது மாதிரிதான் இந்த கால் மசகு செய்ய மீது மசகு செய்கிறதுங்கிறதெல்லாம் பயணத்தில் இருந்தாலும் வெளியூர் வாசிய இருந்தாலும் எல்லா காலத்திலையும் உள்ளது ஆஃபீஸுக்கு நீங்க போறீங்க அப்போ கூட நீங்க என்ன செய்யலாம் ஸ்கார்ஃப் போட்டுருந்தா அதன் மீது மசேஜ் ஸ்கார்பை கலெக்ட்ருங்கிறது அவசியம்லாம் இல்லை அதுக்கு மேலே மசேஜ் பண்ணிக்கலாம் நம்ம ஆரம்பத்தில் சொன்ன அந்த நிபந்தனையை ஃபாலோ பண்ணிக்கணும் காலையில் அந்த ஒரு நாள் தான் காலையில் நீங்கள் தூய்மையாக உள்ள நிலையில் அணியும் இப்போ காலையில் நீங்கள் கனெக்ட் பண்ணலை லூஹர்லேருந்து கனெக்ட் பண்ணால் லூஹர்லேருந்து வச்சுக்கோங்க லூஹர் துளைக்கு ஒழு செய்றீங்க எல்லாத்தையும் கரெக்டாக நேரடியாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தலையில் ஸ்கார்ஃப் தலைப்பாயை மாட்டிடுறீங்க காலுக்கு சாக்ஸை மாட்டிடுறீங்க இப்போ அது உங்க காலையிலே தான் இருக்கு நீங்கள் பனியில் இருக்கிறீங்க கலெக்டாம இருக்கு கலெக்டாமல் இருக்கிற நிலையில் அசருக்கு நீங்க வந்து பண்றதா இருந்தா என்ன செய்யலாம் அதுலயே மசக பண்ணிடலாம் முடிஞ்சு போச்சு தலப்ப ஸ்கார்பின் மீதே மசக செய்து கொள்ளலாம் அப்படி லுகர்ல இருந்து மறுநாள் லுகர் வரை உங்களுக்கு என்ன இருக்கு அனுமதி இருக்கு மெயினா எப்ப பிரச்சனைனா குளிப்பு கடமையாகிவிட்டால் அந்த ஒரு நாள் சலுகைங்கிறது உங்களுக்கு இல்லாம போயிடும் எப்ப உங்களுக்கு குளிப்பு கடமையாக ஏற்பட்டு விட்டதோ அப்ப அந்த சலுகை இல்லாம போயிடும் திரும்ப குளித்து தூய்மையாகி மீண்டும் காலுரி அணியணும் என்பதுதான் அதற்குரிய சட்டம்